Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallambasheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
edappadipalanisamy அவர்களுக்கும் annamalai அவர்களுக்கும் இடையேயான அந்த வார்த்தை மோதல் ரொம்ப உச்சத்தை தொற்றிருக்குன்னு பார்க்கலாம். annamalai அவர்கள் சொல்றாரு, என்னுடைய நேர்மையை பற்றி பேசுவதற்கு edappadi அவர்களுக்கு தகுதியே கிடையாது. தவண்டு போய் மானங்கட்டு பதவி வாங்கின பழனிசாமி அவர்கள் என்னுடைய நேர்மையை பற்றி எப்படி பேசலாம்? கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் எல்லாருமே கூட்டி வச்சுட்டு மாச சம்பளம் கொடுத்து ஆட்சி நடத்திய மானங்கட்ட பழனிசாமி என்னை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லை அப்படின்னு ஒரு காட்டமான விமர்சனத்தை annamalai அவர்கள் edappadipalanisamy அவர்களை நோக்கி வைத்திருக்கிறாரு. இவர்களுடைய மோதலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
edappadipalanisamy முற்றிலுமாக செயலிழந்து போயிருக்கிறார் அல்லது ஒரு தலைமை பொறுப்புக்கு தகுதியற்ற நபராக மாறி போயிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஒரு விமர்சனத்தை annamalai போன்றவர்கள் வைக்கிற பொழுது அந்த விமர்சனத்தை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கிற பக்குவம் edappadipalanisamy போன்ற தலைவர்களுக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். இதே விமர்சனத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரை நோக்கி வைத்து விட முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்லித்தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறது அதிமுக. நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா, ஜானகி அம்மையார், பின்னர் கொஞ்சம் காலம் சசிகலா, இப்போது edappadipalanisamy என அந்த தலைமை கடந்து வந்திருக்கிற பாதை இருக்கிறது அல்லவா, அது கொள்கையோ கோட்பாடோ சித்தாந்தமோ எவற்றையும் சொல்லி அரசியல் செய்யாத தலைமைகளாக அந்த தலைமைகள் இருந்திருக்கின்றன. நான் எல்லோரையும் தான் சொல்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்ப்பு என்பதை தாண்டி அந்த தொண்டர்களுக்கு வேறு ஏதாவது கற்பிக்கப்பட்டிருக்கிறதா? வேறு ஏதாவது கொள்கையை சொல்லி தந்திருக்கிறார்களா அந்த தலைமை என்று கேட்டால் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைமையாக இருக்கிற அதிமுகவை நோக்கி ஒரு விமர்சன கணை வருகிறது என்று சொன்னால் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கிற பக்குவம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்க வேண்டாமா? எம்ஜிஆரினுடைய நாணயத்தை மோடி வெளியிட்டிருந்தால் காஷ்மீர் வரை சென்று சேர்ந்திருக்கும். ஆனால் edappadipalanisamy வெளியிட்ட காரணத்தால் அது சென்று சேரவில்லை என்று ஒரு விமர்சனத்தை நேற்றைக்கு annamalai வைத்திருக்கிறார். அதற்கு edappadipalanisamy என்ன பதில் சொல்கிறார்? அவருடைய பதில் எத்தகையதாக இருந்திருக்க வேண்டும்? தமிழ்நாட்டில் இருந்து எங்களுடைய தயவு இல்லாமல் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருப்பார்களா? எங்களுடைய முதுகில் ஏறிதானே சவாரி செய்து கொண்டிருந்தீர்கள். அன்றைக்கு கூட்டணியில் இருந்தபோது ஏன் பிரதமர் வருவதற்கு மறுத்தார்? அப்போதெல்லாம் நீங்கள் ஏன் வாய் திறக்கவில்லை என்பதை அம்பலப்படுத்தி பேசியிருக்க வேண்டுமா இல்லையா? ஆனால் உப்பு சப்பில்லாத ஒரு விமர்சனத்தை முன்வைக்கக்கூடிய மனிதராக edappadipalanisamy மாறி போயிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த நிலைப்பாடுதான் பாரதிய ஜனதா கட்சியை அதிமுகவின் தலையில் ஏறி ஆட்டம் போட வைத்திருக்கிறது. நீங்கள் துவக்கத்திலேயே பாரதிய ஜனதாவுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுத்து அவர்களை வைக்க வேண்டிய இடத்தில் வைத்திருந்தால் இந்த சிக்கலுக்கு edappadipalanisamy வந்திருக்க மாட்டார். ஊர்ல சொல்லுவாங்க, யானை ரோட்டுக்கு வந்துட்டா எலி ஏறி யானை மேல நடனம் ஆடும்னு. அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு இப்போது அதிமுக வந்து சேர்ந்திருக்கிறது. இதுல குறிப்பா annamalai வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு அரசியல் அரிச்சுவடியே தெரியாமல் தான் பேசுகிறார் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் என்னுடைய நேர்மை என்று annamalai பேசுகிறார். உங்களுடைய நேர்மை என்ன? டெய்சியும் சூர்யாவும் பேசிக்கொண்டதை ஆடியோ ரெக்கார்ட் செய்து வெளியிடுவதுதான் உங்களுடைய நேர்மை. உங்கள் கட்சியினுடைய மூத்த நிர்வாகி என்று அறியப்பட்ட கே டி ராகவனுக்கு ஸ்டிங் ஆபரேஷன் செய்ததுதான் உங்களுடைய நேர்மை. இதை தாண்டி உங்களிடத்துல என்ன நேர்மை இருந்திருக்கிறது? கட்சியினுடைய தலைமை கொடுத்த தேர்தல் செலவுக்காக கொடுக்கப்பட்ட பணத்தை கூட நீங்கள் முறையாக செலவு செய்யவில்லை என்பது இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதுதான் உங்களுடைய நேர்மை. இதையெல்லாம் edappadipalanisamy அம்பலப்படுத்தி பேச வேண்டும். ஆனால் edappadipalanisamy வழக்கம் போல உப்பு சப்புள்ளாத வாதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய அரசியல் முகங்கள் அதிமுகவும் திமுகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாடு. ஆனால் அதிமுகவை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு edappadi palanisamiயே முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். எப்போது அவர் இரண்டாவது இடத்துக்கு போட்டியிடுகிற நிலைக்கு வந்தாரோ அப்போதே அவர் இயல்பாகவே மூன்றாவது நிலைக்கு போய்விட்டார். இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் annamalai போன்றவர்கள் அதிமுகவை இழித்தும் பழித்தும் பேசுகிறார்கள். அதிமுகவுக்கு இப்படி ஒரு நிலை வந்திருக்க கூடாது என்றுதான் நான் கருதுகிறேன். அதுல குறிப்பா edappadipalanisamy தான் பதில் சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை.
இல்லை, அதுதான்
அதிமுகவினருக்காவது தர்க்க ரீதியாக பதில் சொல்வதற்கு ஏதாவது திராணி இருக்கிறதா?
கடந்த வரலாறுகளை பார்த்தோம்னா இப்போ அதிமுக ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது அதிமுகவை பற்றி ஒரு கட்டுரை வந்தாலே ஜெயலலிதா அவர்களை பற்றியோ இல்லை அந்த அதிமுகவுடைய கடுமையான விமர்சித்து ஏதோ ஒரு கட்டுரை ஒரு பத்திரிகைகள் வந்தாலே அந்த அலுவலகங்கள் தாக்கப்படும், பல்வேறு போராட்டங்களை வெகு தீவிரமாக பண்ணக்கூடிய கட்சி தான் அதிமுக. ஆனால் இன்றைக்கு தலைவரை நோக்கியே ஒரு மானங்கட்ட அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்களை annamalai அவர்கள் வைக்கிறாரு. ஆனால் ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு அதிமுகல இருந்து இன்னும் வரல, ஒரு கடுமையான விமர்சனம் கூட வைக்கல அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது நக்கீரனுடைய அலுவலகம் சூறையாடப்பட்டது. மாட்டுக்கறி சாப்பிடும் மாமி என்று அட்டைப்படத்திலே நக்கீரனில் செய்தி வெளியானது. அந்த செய்தி வெளியானவுடன் நக்கீரனுடைய அலுவலகம் தாக்கப்பட்டு இல்லாமலேயே போய்விடும் நக்கீரன் என்கிற அளவிற்கெல்லாம் அவர்கள் நெருக்கடிகளை கொடுத்தார்கள். வன்முறை ஒருபோதும் ஏற்புடையதல்ல, ஜனநாயக வழியில் எதிர்கொள்ள வேண்டும். ஆனா அதிமுக எவ்வளவு கூர்மையாக இருந்தது என்பதற்கு ஜெயலலிதா அம்மையார் தலைமையில் இயங்கிய அதிமுக ஒரு உதாரணம். எப்போதுமே அதிமுகவினருக்கு நேரடியாக களத்தில் இறங்கி வாள் சுழட்டுவதுதான் வழமை. அதைத்தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். சென்னாரெட்டிக்கும் அந்த அம்மையாருக்கும் பிரச்சனை. சி வி சண்முகம் தலைமையில் சென்னாரெட்டிக்கு எப்படிப்பட்ட வரவேற்பு கொடுக்கப்பட்டது என்பது வரலாறு. ஒரு ஆளுநருக்கு இப்படி ஒரு அசம்பாவித சம்பவம் தமிழ்நாட்டில் இதற்கு முன்பு நடைபெற்றிருக்கிறதா என்று கேட்டால் எனக்கு தெரிய இல்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஒரு ஆளுநரையே அப்படி எதிர்க்கிற அளவுக்கு அதிமுக வலிமை மிக்க இயக்கமாக இருந்தது. நான் மீண்டும் சொல்கிறேன், வன்முறை ஒருபோதும் தீர்வாகாது. ஜனநாயக வழியில் எதிர்வினை ஆற்ற வேண்டுமே தவிர இது போன்ற ஒரு நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவிக்க கூடாது. ஆனாலும் அதிமுக கடந்து வந்திருக்கிற பாதை எத்தகைய பாதை என்பதற்காக நான் இந்த செய்தியை சொல்கிறேன். அப்படிப்பட்ட அதிமுக இப்போது ஜெயலலிதா அம்மையார் குறித்து பேசினாலும் சரி, எம்ஜிஆர் குறித்து பேசினாலும் சரி, இப்போது இருக்கிற edappadi palanisamy குறித்து பேசினாலும் சரி, ஒரு முனைமழுங்கி போன அதிமுகவாக இப்போது அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் edappadi palanisamy தான். நீங்க இந்த ஐந்தாண்டு கால கூட்டணி வரலாறு இருக்குல்ல, இந்த ஐந்தாண்டு கால கூட்டணியில் கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவை பாஜகவிடம் அடகு வைத்து விட்டார் edappadi palanisamy என்பது குற்றச்சாட்டு. அதுல ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியது என்னன்னா, பாஜகவினர் பேச வேண்டிய கருத்துக்களை கூட, பாஜகவினர் பேச தயங்குகிற கருத்துக்களை கூட அதிமுக பேசுகிற அளவுக்கு அதிமுக பாழ்பட்டு போயிடுச்சு. ராஜேந்திர பாலாஜி சொன்னாரா இல்லையா? இஸ்லாமியர்கள் குறித்து ஒரு அவதூறு கருத்தை பேசினாரா இல்லையா? அந்த கருத்தை தமிழ்நாட்டில் ஹெச் ராஜா கூட பேசுவதற்கு அஞ்சுகிற கருத்து தானே. ஹெச் ராஜாவே பேசுவதற்கு அஞ்சுகிற ஒரு கருத்தை முன்னாள் அமைச்சர் ஒருவர், அன்றைக்கு அவர் அமைச்சராகவே இருந்தார், ராஜேந்திர பாலாஜி பேசுகிற அளவுக்கு அதிமுகவினுடைய நிலைமை மோசமாக போனது. இதற்கு யார் காரணம்? edappadi palanisamy தான் முழுக்க முழுக்க காரணம். இப்போது இன்னொரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? நாங்கள் அதிமுகவை மீட்க பிறந்தவர்கள், அதிமுகவை மீட்டு முழுமையான அதிமுகவை, ஒருங்கிணைந்த அதிமுகவை நாங்கள் உருவாக்கப் போகிறோம் என்று சொல்லித்தானே களத்திலே நிற்கிறார்கள். அப்படித்தானே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறார்கள். அதிமுகவை ஒழித்து கட்டுவதுதான் ஒரே நோக்கம் என்று annamalai பேசுகிறாரே. திமுகவையும் அதிமுகவையும் ஒழித்து கட்டிவிட்டு நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்காகத்தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம் என்று பேசுகிறாரே. கூட்டணியில் இருந்து கொண்டு நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்? வாய் திறப்பாரா டிடிவி தினகரன்? வாய் திறப்பாரா ஓ பன்னீர்செல்வம்? எனவே அதிமுகவினுடைய மொத்த கூடாரம் இருக்கிறது அல்லவா? யார்? எல்லோரையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். சசிகலா, edappadi palanisamy, ஓ பன்னீர்செல்வம், அதற்கு அடுத்த கட்டத்தில் இருக்கிற டிடிவி தினகரன். சசிகலா அம்மையார் கூட வாய் திறக்கவில்லையே. இது குறித்து சசிகலா அம்மையார் எதிர்வினை ஆற்றியிருக்க வேண்டுமா இல்லையா? எம்ஜிஆர் குறித்த ஒரு கருத்து, எம்ஜிஆருக்கு புகழே இல்லை என்கிறார். எம்ஜிஆர் குறித்து காஷ்மீரில் இருப்பவர்களுக்கு தெரியாது என்கிறார் annamalai. எம்ஜிஆர் எப்படிப்பட்ட தலைவர் என்று இந்நேரம் annamalaiக்கு புரிகிற வகையில் சசிகலா எடுத்து சொல்லியிருக்க வேண்டாமா? அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்று இப்போதும் உரிமை கோரிக்கொண்டிருக்கிறாரே, நீங்களாவது எதிர்வினை ஆற்றியிருக்க வேண்டாமா? ஒட்டுமொத்த அதிமுக கூடாரமும் செயலிழந்து போயிருக்கிறது. அதிமுக என்கிற கட்சி இப்போது தமிழ்நாட்டில் இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்விக்கு அந்த கட்சியினுடைய நிலை வந்திருக்கிறது என்பதை annamalaiயினுடைய கருத்துக்கள் எல்லாம் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. annamalai இதுதான் சாக்கு என்று அதிமுகவை இல்லாமலேயே செய்துவிட வேண்டும் என்று தன்னுடைய வாழ்வீச்சை பேச்சின் மூலமாக அவ்வப்போது சுழற்றி கொண்டே இருக்கிறார். அதற்கு தக்க பதிலடி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அதிமுக உண்மையிலேயே இல்லை என்கிற நிலைக்கு நாட்டு மக்கள் வந்து விடுவார்கள் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல்.
Trichy S P Varunkumar I P S அவர்கள் மீது நாம் தமிழர் கட்சியினர் வந்து தொடர்ந்து ஆபாச வார்த்தைகள் பேசுறது, குடும்பத்தை திட்டுறது போன்ற பல்வேறு விஷயங்களை சமூக வலைதளங்களில் பண்ணாங்க. அதற்கு எதிராக ஒரு மானநஷ்ட வழக்கு புகார் வரைக்கும் அவர் போயிருக்கிறாரு. Twitter பக்கத்திலிருந்தே விலகி இருக்கிறாரு. இந்த சூழலில் seeman அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. வருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்து அந்த காக்கி சட்டையில் இருந்துக்கிட்டு திமுக ஐடி விங்குக்காக வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு தைரியம் இருந்தால் நேருக்கு நேராக வந்து மோதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்துருந்தாரு. அதற்கு வருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. அதாவது, நான் வந்து திரள் நிதி மூலமாகவோ பிச்சை எடுத்தோ இந்த பதவிக்கு வரல, கஷ்டப்பட்டு உழைத்து படித்து இந்த பதவிக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிலடி காட்டமாக கொடுத்துருக்கிறாரு. அவருடைய அந்த பதிவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஓ மிகுந்த மனவேதனையோடு தான் எக்ஸ் சமூக வலைதளத்திலிருந்து நானும் என் மனைவியும் வெளியேறுகிறோம் என்று இரண்டு நாட்களுக்கு முன்பு மரியாதைக்குரிய எஸ்பி அவர்கள் அறிவித்திருந்தார். உண்மையிலேயே குடும்ப ரீதியாக அவர் எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பார். ஒரு மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளருக்கே இப்படி ஒரு நிலைமையா என்று கூட எல்லோரும் வேதனைப்படுகிற அளவுக்கு அவர் வெளியேறிய சம்பவம் என்பது எல்லாருடைய மனங்களையும் உலுக்கியது. மனங்களை உலுக்கியது என்பதை தாண்டி சமூக வலைதளத்தில் யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இழிவுபடுத்தி விடலாம் என்கிற போக்கு ஒரு பேராபத்தான போக்கு என்பதை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். இப்போ ஒரு புதிய கருத்தை பேசி இருக்கிறாரு seeman. வந்து இன்றைக்கு பேசி இருக்கிற கருத்தை இன்றைக்கு மாலையே மறுத்து பேசுவார். அந்த நரம்பில்லாத நாக்கு என்பது seeman இடத்திலே தான் நாம் பார்க்க வேண்டும். அவர் என்ன சொல்லுவாரு? நான் அவர் மீது மிகுந்த மரியாதை வச்சிருக்கிறேன், மிகுந்த அன்பு வச்சிருக்கிறேன், நான் அப்படியெல்லாம் ஒரு கருத்து சொல்லலைன்னு. ஏன்னா ஏற்கனவே அவர் அப்படித்தான் பேசிய கருத்துக்களுக்கெல்லாம் பல்ட்டி அடிச்சாரு. அவர் வந்து மான நஷ்ட வழக்கு தொடுப்பேன்னு சொல்லி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண் ஐபிஎஸ் அவர்கள் நோட்டீஸ் அனுப்புனாங்க. ஆறு நாட்களுக்குள் மன்னிப்பு கேட்க வேண்டும், இரண்டு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு ஒரு நோட்டீஸ் வந்ததா? நோட்டீஸுக்கு என்ன பதில் சொன்னாரு? அவர் என்ன சாதினே எனக்கு தெரியாது, சாதி வெறியோடு நடந்து கொள்கிறார்னு மேடையில பேசினாரு. பேசி முடித்து விட்டு அவர் என்ன சாதி என்றே எனக்கு தெரியாது, நான் சொன்னதனுடைய நோக்கம் saattaiduraimurugan சொன்னதை வைத்து சொல்லிட்டேன்னு அந்த கட்சியில இருக்கிற இன்னொருத்தரை காட்டி கொடுத்துட்டாரு. அப்படித்தான் இப்போதும் ஒரு பல்ட்டியை அடிப்பாரு. சாவர்கர் வந்து அந்தமான் சிறையில் சூவ நக்குனார்னு சொல்லி நம்ம வரலாற்றுல படிக்கிறோம்ல, சாவர்கரினுடைய உண்மையான முகம் இப்போது யார் என்று கேட்டால், வாழும் சாவர்கர் யார் என்று கேட்டால் seeman தான். எத்தனை முறை மன்னிப்பு கேட்க சொன்னாலும் அத்தனை முறையும் மன்னிப்பு கேட்பார். அவர் பேசியது இருக்குல்ல, அதற்கு எப்போதுமே அவர் நின்றதே கிடையாது. என்னுடைய வார்த்தைக்கு நான் தான் சார் பொறுப்பு இருக்கணும். நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேசுறேன்னா இந்த வார்த்தைக்கு நான் தான் பொறுப்பு, நான் முழுவதுமாக பொறுப்பேற்கணும். எப்போது கேட்டாலும் ஆமா சார் நான் பேசுனேன், இந்த அடிப்படையில் நான் பேசுனேன்னு சொல்லணும். அதுதான் ஒரு நல்ல மனிதனுக்கு உண்டான அடிப்படை பண்பு. ஆனால் பேசிவிட்டு உடனடியாக கருத்து முரண்பாடு வருகிற போது காலில் விழுந்து கதறுகிற ஒரு போக்கு இருக்குல்ல, அது ஒரு மனிதனுடைய பேச்சு பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை கூட இல்லாமல் செய்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு பேச்சைத்தான் seeman பேசியிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நீங்கள் வேண்டுமானால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்று மாலைக்குள் seeman இதற்கு வேறு ஒரு அறிக்கையோ அல்லது வேறு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாகவோ முரண்பட்ட கருத்தை தெரிவிப்பார். நான் அப்படி சொல்லவே இல்லைன்னு அந்தர் பல்ட்டி அடிப்பார். நீங்கள் காத்திருந்து பாருங்கள்.
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உடனடியாக ஒன்றிய அரசு அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும். அப்படி நடத்தலை அப்படின்னா வரக்கூடிய புதிய பிரதமர் வந்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவார் அப்படின்னு rahulgandhi அவர்கள் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு விதமாக நான் புரிந்து கொள்கிறேன். இந்த அரசு மோடி த்ரீ பாயிண்ட் ஓ இவர்கள் தான் பேர் வைத்தார்கள், நாம் பேர் வைக்கவில்லை. பத்து ஆண்டுகளாக அதிகாரத்தை இவர்கள் சுவைத்துக் கொண்டிருந்தார்கள். பதினோராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்தார்கள். அடியெடுத்து வைத்தார்களோ இல்லையோ, அவர்களை இடியெடுத்து வைக்க வேண்டிய நிலைக்கு இந்த நாடு தள்ளிவிட்டது. அதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் இந்த அரசு வந்ததிலிருந்து நேற்றைய தேதி வரை நீங்கள் ஒவ்வொன்றாக கணக்கில் கொண்டு பார்க்க வேண்டும். நேற்றைக்கு என்ன அறிவிப்பு? பழைய ஓய்வூதிய திட்டம் பின்பற்றப்படும் என்கிற அந்த செய்தியை ஒன்றிய அரசு சொல்லியிருக்கிறது. பத்தாண்டுகளாக அரசு ஊழியர்கள் அதை கேட்டார்களே, அப்போதெல்லாம் நீங்கள் செவி சாய்த்தீர்களா? அரசு ஊழியர்களினுடைய சம்மேளனம் உங்களை சந்திப்பதற்கு தேதி கேட்டார்களே, கொடுத்தீர்களா? திடீரென எதற்காக இந்த மாற்றம்? மல்லிகார்ஜுன கார்கே கூட ரொம்ப அழகாக சொன்னார். அந்த யூபிசி என்று சொல்லப்படுகிற அந்த பென்ஷன் ஸ்கீம், யூபிஎஸ் என்று சொல்லப்படுகிற அந்த பென்ஷன் ஸ்கீம்ல இருக்கிற முதல் யூ எடுத்துக்கொண்டு அவர்கள் you turn அடிக்கிற அரசாக இருக்கிறார்கள் என்று நகைச்சுவையாக ஒரு செய்தியை சொன்னால்தான் யதார்த்தமான உண்மை. வக்பு மசோதா என்ன ஆனது? ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு போச்சு. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில உங்களுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் எதிர்ப்பை தெரிவித்து விட்டார்களே. அடுத்து லேட்டரல் என்ட்ரி, அதுல என்ன பண்ணீங்க? நீங்களே யூபிஎஸ்சிக்கு ஒரு அறிவிப்பை வெளியிடுகிற நிலைக்கு, அதாவது ஒன்றிய அமைச்சரே யூபிஎஸ்சியினுடைய தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதி லேட்டரல் என்ட்ரி முறையை நிறுத்தி வைங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த அரசுக்கு ஒரு நெருக்கடியை யார் கொடுத்தார்? இந்த அரசால் வார்ப்பிக்கப்பட்ட ஜனசக்தியினுடைய தலைவராக இருக்கிற சிராக் பஸ்வான் கொடுத்தாரு. இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வரும் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி நாங்கள் இதற்கான எதிர்வினை ஆற்றுவோம்னு சொன்னாரு. மோடியினுடைய நிலைமை எப்படி ஆயிடுச்சு? நீங்க என்னெல்லாம் சொன்னீங்க மோடிய? த்ரீ பாயிண்ட் ஓ யாருக்கும் அஞ்ச தேவையில்லை, மோடி நிதானமாக ஆட்சி அதிகாரத்தை செலுத்துகிறார், கூட்டணிகளினுடைய அழுத்தம் இல்லைன்னுலாம் சொன்னீங்க. ஒவ்வொரு முறையும் தோல்வியை தழுவி கொண்டே இருக்கிறார் மோடி. இதே நிலைமை நீடிக்கும் என்று சொன்னால் இப்போது மோடியினுடைய நாற்காலிக்கு ஆபத்து வந்திருக்கிறது என்பதை ராகுல் சொல்லாமல் சொல்லி இருக்கிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஒன்று. இன்னொரு புறத்துல ராகுல் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி, பாரதிய ஜனதாக்குள்ளேயே ஒரு யுத்தம் துவங்கி இருக்கிறது என்பதை எல்லோரும் அறிவார்கள். நிதின் கட்கரியினுடைய கருத்து, ராஜ்நாத் சிங்கினுடைய கனத்த மௌனம், ஜே பி நட்டாவுக்கு இரண்டாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் பொறுப்பை நீட்டித்து கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டு, உண்மையிலேயே நீட்டித்து கொடுத்திருக்கிறார்களா அல்லது அவர் நீட்டிப்புக்காக காத்திருக்கிறாரா என்பது இதுவரைக்கும் தெரியாது. ஆனா இதுவரைக்கும் எந்த அறிவிப்பும் இல்லை, நீட்டித்து கொடுத்ததற்கான அறிவிப்பும் இல்லை, புதிய தலைவர் தேர்வு செய்யப்படுவதற்கான அந்த அறிவிப்பும் இல்லை. ஒரு நிசப்தமான சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. இதை குறித்து கடுமையான விமர்சனத்தை நிதின் கட்கரி congress போல நாம் இருக்கக்கூடாது என்று வைத்திருக்கிறார். அதற்கு இதுவரைக்கும் பதில் இல்லை. இதெல்லாம் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா அண்மையிலே துவங்க இருக்கிற காரணத்தால் இந்த ஆட்சி இப்படியே நீடிக்க வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் கருதுகிறது. அதனால் மோடியினுடைய தலைக்கு இப்போதைக்கு ஆபத்தில்லை. ஆனால் நூற்றாண்டு விழா முடிவடைந்ததற்கு பிறகு நிச்சயமாக பிரதமர் மாற்றம் இருக்கும் என்று பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே ஒரு பேச்சு நிலவுகிறது என்பதை யாரும் மறுதளித்து விடவே முடியாது. அந்த நிலையிலிருந்து இதை அணுகினால் மோடி தவறுகிற பட்சத்தில் புதிய பிரதமர் ஒருவர் வருவார் என்று அவர் அந்த கட்சியினுடைய கருத்துக்கு உட்பட்டே பேசியிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் ஒரே ஒரு செய்தி,
ராகுல் rahulgandhi சொன்னது பாஜகவிலிருந்து இன்னொரு புதிய பிரதமர் வருவாரா, இல்லை இந்தியா கூட்டணியிலிருந்து ஒரு பிரதமர் வந்து அந்த வாக்கெடுப்பை நடத்துவாரா, அப்படி எந்த விதமாக நம்ம பார்க்கலாம் அதை?
இல்லை, இந்தியா கூட்டணியிலிருந்து வருவார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போது இருக்கக்கூடிய அரசியல் நெருக்கடிகள் அதைத்தான் உணர்த்துகிறது. ராகுல் நல்ல எண்ணத்தில் கூட சொல்லி இருக்கலாம், உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய பூசல்கள், அதிலிருந்து வெளிவரக்கூடிய செய்திகள், இவற்றை கருத்தில் கொண்டு கூட ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவுக்கு பிறகு ஒரு புதிய பிரதமரை பாரதிய ஜனதா கட்சி தேர்ந்தெடுக்கிற நிலைக்கு வரும், எப்படி இருந்தாலும் இந்த நாட்டுக்கு ஒரு புதிய பிரதமர் வரப்போகிறார் என்று கூட அவர் சொல்லி இருக்க கூடும். ஆனால் என்னுடைய அரசியல் பார்வை, சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் நீண்ட காலம் தாக்கு பிடிக்க முடியாத நிலைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் இந்த வக்பு மசோதாவில் இவ்வளவு பெரிய எதிர்ப்பை காட்டியிருக்க வேண்டியில்லையே. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு கொண்டு போகணும்னு சொன்னாங்க, ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு போயிடுச்சு. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிலேயாவது நீங்க குறைஞ்சபட்சம் அரசுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கலைன்னாலும் ஒரு பக்குவமான கருத்துக்களை பேசியிருக்க வேண்டும். ஆனால் இரண்டு கட்சிகளும் அப்படி ஒரு பக்குவப்பட்ட கருத்தை பேசவே இல்லை. அதுல குறிப்பா தெலுங்கு தேசம் கட்சி என்ன சொல்லியிருக்கிறாங்க, சிறுபான்மை மக்களுக்கு இதன் மூலமாக ஒரு அச்ச உணர்வு ஏற்படும் என்று சொன்னால் அந்த அச்ச உணர்வை போக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு இருக்கிறது. இந்த அரசிலே நாங்கள் அங்கம் வகிக்கிற காரணத்தால் இதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க முடியாதுன்னு சொன்னது மட்டுமல்லாமல் ஒரு மிக முக்கியமான கருத்தை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். நாட்டு மக்களிடத்திலே இது குறித்து பாதிக்கப்பட்டவர்களையும் அழைத்து கருத்து கேட்கணும்னு. இந்த நடவடிக்கையே இந்த அரசினுடைய செயல் திட்டத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக தான். எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் யார்? வக்பு என்று சொல்லப்படுவது இஸ்லாமியர்களுக்கான ஒரு கட்டமைப்பு. எதிர்ப்பை முழுமையாக பதிவு செய்பவர்கள் இஸ்லாமியர்கள். அவர்களிடத்திலே கருத்து கேட்டால் அவர்கள் என்ன சொல்வார்கள்? இந்த சீர்திருத்தம் கூடாது என்றுதான் சொல்வார்கள். All India Muslim Personal Law போர்டே அதை தானே சொல்லியிருக்கு. இப்ப All India Muslim Personal Law போர்டை தனிப்பட்ட முறையில் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் சந்தித்து பேசி இருக்கிறார்களே, எதற்காக சந்தித்து பேசுகிறார்கள்? உங்களோடு நாங்கள் இணக்கமாக இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை, அந்த இண்டிகேஷனை மோடிக்கு அவர்கள் கொடுக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நம்பிக்கையை இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பது ஒரு புறத்துல இருக்கட்டும், பதினெட்டு சதவீதம் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பீகார் தேர்தலில் அறுவடை செய்யணுங்கிறது நிதிஷ்குமாருடைய தேர்தல் கணக்கு. அதை விட்டு கொடுப்பதற்கு அவர் தயாராக இல்லை. அதனால்தான் அவர் அத்தகைய நடவடிக்கையை கையில் எடுத்திருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. இதே நிலைமைதான் தமிழ்நாட்டில் எப்படி மத சிறுபான்மையினருக்கு எதிரான நடவடிக்கையில் எந்த அரசும் எடுபட முடியா எடுக்க முடியாமல் ஒரு சூழல் நிலவுகிறதோ அதே நிலைமைதான் ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த நிலையில் இருந்து கொண்டு ஆந்திராவுக்கு இப்போதுதான் புதிதாக அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறோம் நீண்ட நாட்களுக்கு பிறகு. எனவே இந்த நேரத்தில் ஒரு நெருக்கடியை நாம் சந்தித்து விடக் கூடாது. இன்னும் குறிப்பாக நம்முடைய அரசியலுக்கு, குறிப்பாக சமூக நீதி அரசியலுக்கு ஒரு ஆபத்து இருந்துவிடும். எனவே இந்த நேரத்தில் நாம் முழுமையான எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடுவும் அந்த களத்துக்கு வந்து விட்டார். அந்த நிலையிலிருந்து பார்க்கிற பொழுது இந்த அரசு ஒரு நம்பகத்தன்மை இல்லாத அரசாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மசோதாவையும் நிறைவேற்ற முடியாமல் தடுமாறுகிறார்கள். மோடிக்கு இப்படி ஒரு நடவடிக்கை இதற்கு முன்பு அமைந்ததே இல்லையே. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிங்கிற வார்த்தையை இந்த பத்தாண்டுகள்ல இந்த அரசு எப்போதாவது உச்சரித்திருக்கிறதா? நாடாளுமன்றம் அப்படி ஒரு வார்த்தையை கேட்டிருக்கிறதா? ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிலையும் அமளி துமளி ஆயிடுச்சே. தலைவர் என்ன சொல்றாரு? ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியினுடைய தலைவர் ஃப்ரூட்ஃபுல்லா முடிஞ்சது இந்த மீட்டிங் என்ற எண்ணத்தை ஃப்ரூட்ஃபுல்லா முடிஞ்சது அந்த மீட்டிங். ஒருமித்த கருத்து ஒரு கட்சிகளிடம் கூட இல்லை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்தை ஒருவரும் ஆதரிப்பதற்கு தயாராக இல்லை. இருபத்தி ஓரு உறுப்பினர்கள் மக்களவையில, மாநிலங்களவையில பத்து பேர், முப்பத்தி ஒரு நபர்கள் மொத்தம் உறுப்பினர்கள். முப்பத்தி ஒரு பேரும் முப்பத்தி ஒரு விதமான கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஒருமித்த கருத்தை ஏற்படவே இல்லையே. அடுத்த கூட்டத்தை நடத்துவோம் என்று சொல்லி ஒத்தி வைத்து விட்டு அல்லவா போயிருக்கிறார்கள். எனவே இந்த அரசு முழுமையாக நம்பிக்கையை இழந்திருக்கிற அரசாக இருக்கிறது. இந்த அரசு ஒரு அதிகாரமற்ற அரசாக இருக்கிறது. மோடி ஒரு அதிகாரமற்ற பிரதமராகத்தான் இருக்கிறார். ஊருக்குத்தான் அவர் பிரதமர். ஆனால் அவரால் நினைத்ததை எதையுமே செய்ய முடியவில்லை. இது மோடியினுடைய பத்தாண்டு நடவடிக்கையில் முற்றிலும் மாறுபட்ட ஒரு நடவடிக்கை, ஒரு மாறுபட்ட முகம், ஒரு பவ்யமான முகம். இந்த பால் குடிக்கிறதுக்கு முன்னாடி பூனை வந்து அப்படியே பாவமா பார்க்கும்ல, அந்த மாதிரியான முகத்தோடு மோடி இப்போது காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். எனவேதான் ராகுல் அதை கருத்தில் கொண்டு பேசியிருக்க கூடும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது நம்பகத்தன்மையற்ற அரசாக இருக்கிற காரணத்தால் எப்போது வேண்டுமானாலும் இந்த அரசுக்கு ஆபத்து வரலாம். இந்த அரசுக்கு ஆபத்து வரலாம்னா என்ன? பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம் என்பது இந்தியா கூட்டணிக்கு தான் இருக்கிறது. பெரிய வேறுபாடுகள் எல்லாம் இல்லை, ரொம்ப சொற்பமான வேறுபாடுகள் தான். நிதிஷும் நாயுடுவும் இந்தியா கூட்டணிக்குள் வந்து விட்டார்கள் என்று சொன்னால் இயல்பாகவே இந்தியா கூட்டணி அதிகாரத்தை கைப்பற்றும். எனவே நிச்சயமாக இது ஒரு ஸ்திரத்தன்மையற்ற அரசு தான். இந்த அரசு எப்போது வேண்டுமானாலும் கவிழ்க்கப்படலாம் என்பதுதான் இந்த அரசு கடந்து வந்திருக்கிற பாதையின் மூலமாக உணர்ந்து கொள்ளக்கூடிய அரசியல் சூழல்.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.